நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் 70 வயதிற்கு மேல் இலவச சலுகை அடையாள அட்டை Happy News. என்ன வகையான இலவச சலுகைகளை பெறுவதற்கு 70 வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் அடையாள அட்டை வழங்குவது பற்றிய ஏதேனும் அறிவிப்புகள், அதற்கான உத்தரவுகள், அதற்கான வழிமுறைகள், என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், அடையாள அட்டை பெறுவதற்கு விண்ணப்பிக்கும் முறைகள் பற்றிய ஏதேனும் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா, என்ன வகையான இலவச சலுகைகள் கிடைக்கும், இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றிய முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு சார்பாக முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது இலவச சலுகைகளும் அந்த இலவச சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் அறிவிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 70 வயதிற்கு மேல் உள்ள மூத்த குடிமக்களுக்கு ஆண்டிற்கு ரூபாய் 5 லட்சம் மதிப்பிலான மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி துவங்கி வைத்துள்ளார். ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன ஆரோக்கியா யோசனா AB PMJAY திட்டத்தின் கீழ் வருமானத்தை பொருட்படுத்தாமல் 70 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் இலவச மருத்துவ காப்பீட்டை வழங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்களுக்கு ரூபாய் 5 லட்சம் வரையிலான மருத்துவ காப்பீடு இலவசமாக வழங்கப்படுகிறது. தன்வந்திரி ஜெயந்தி மற்றும் 9வது ஆயுர்வேத தினத்தை முன்னிட்டு இந்த புதிய திட்டத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். 70 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் அவர்களின் நிதி நிலைமையை பொருட்படுத்தாமல் AB PMJAY நன்மைகள் கிடைக்கும். ஆயுஷ்மான் பாரத் மூலம் நாட்டில் உள்ள 4.5 கோடி குடும்பங்களைச் சேர்ந்த 6 கோடி மூத்த குடிமக்கள் ரூபாய் 5 லட்சம் இலவச மருத்துவ காப்பீட்டுத் தொகையை பெறுவார்கள். தகுதியுள்ள நபர்கள் ஆயுஷ்மான் பாரத் மூத்த குடிமக்கள் திட்டத்திற்கு பிரத்யேக இணையதள போர்ட்டல் மற்றும் ஆயுஷ்மான் ஆப் ஆண்ட்ராய்டு டிவைஸில் கூகுள் பிளே ஸ்டோரில் கிடைக்கும். இதன் மூலமாக விண்ணப்பிக்கலாம். 70 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் சிறப்பு அடையாள அட்டை வழங்கப்படும். ஏற்கனவே ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் இருக்கும் குடும்பத்தில் 70 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் இருந்தால் அவர்களுக்கென தனியாக ரூபாய் 5 லட்சம் மருத்துவ காப்பீடு டாப்அப் வழங்கப்படும். ஆனால் 70 வயதிற்கு குறைவான குடும்ப உறுப்பினர்கள் இதில் பயன்பெற முடியாது. தனியார் மருத்துவ காப்பீடு, மாநில காப்பீட்டு திட்டம் ஆகியவற்றில் பதிவு செய்து இருந்தாலும் அவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்ய முடியும். இதன் மூலமாக பார்த்திங்கன்னா 70 வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் இந்த இலவச மருத்துவ காப்பீடு திட்டம் பெறுவதற்கு, அதாவது 5 லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ காப்பீடு திட்டம் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தை பெறுவதற்கு 70 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு தனியாக அடையாள அட்டை அதற்காக வழங்கப்படும். அதேபோல் எந்த ஒரு நிபந்தனையுமின்றி வருமான வரம்புகளை பொருட்படுத்தாமல் அனைத்து 70 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களும் இந்த இலவச சலுகையை பெற முடியும். குறிப்பிட்ட சில நிபந்தனைகள் அரசு துறையில் பணிபுரியக்கூடியவர்கள், பழைய ஓய்வூதியர்கள் ஏதேனும் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் பயன்பெற்று வந்தாலும் இதில் வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் எனவும், அதேபோல் ஏதேனும் ஒன்றை வந்து பயன்படுத்தலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் 70 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் வீட்டில் 2 பேர் இருந்தால் அவர்களுக்கு இந்த 5 லட்சம் ரூபாய் இரண்டாக பிரித்து வழங்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.